சோலி முடிஞ்சு போக நண்பர்களே. நான் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு மூணு பேர் மென்டல் ஆயிட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, இந்த சீட் எடுத்த டாஸ்க்ல ஜாக்லின் சௌந்தர்யா வச்சு செஞ்சுட்டாங்க. அதனால விஜய் விஷாலு, ராணவு, சத்யா மூணு பேரும் கண்டிப்பா ஒப்பாரி பண்ணணும்னு சொன்னா, அதே மாதிரி அந்த டாஸ்க் முடிஞ்சதுல இருந்து வெளியே இருந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சானோ. வெளியே இருந்து ஒப்பாரி வச்சு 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 அப்படியே வீட்டுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரே டாபிக் பிடிச்சி வச்சு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கானோ. இதுல விஜய் விஷால சொல்லி ஆகணும், ஏதோ ஜாக்லின் பயங்கரமா கலாச்சி தள்ளிட்ட மாதிரி அந்த அந்த டாஸ்க் முடிஞ்சோன்னே டக்குன்னு ஜாக்லின் போயிட்டு நான் ஜாக்லின் ஹாப்பியான்னு கேட்டேன். டக்குன்னு ஜாக்லின் அரண்டு போயிட்டா. அரண்டு போயிட்டு ஏய் என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டேன். நான் உடனே டக்குன்னு செஞ்சு விட்டேன். இல்ல ஜாக்லின், நீ வந்து ரெண்டா டைம்லாம் பிக் பாஸ் கேட்டு வாங்கி பேசினல, அதான் ஹாப்பியான்னு கேட்டேன், மத்தபடி வேற ஒண்ணு இல்ல, ஹாப்பியா இரு ஜாக்லின் சொல்லிட்டு வந்துட்டேன், கலாச்சிட்ட மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாபிக்கை பிடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரமா அழுதுகிட்டே இருக்கான் அந்த விஜய் விஷால். எப்படி ஒரு ஒரு மணி நேரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான் ப்ரோ. வெளியே ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சான். வெளியே இருந்து ஒப்பாரி வச்சு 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 வீட்டுக்குள்ளே வந்துட்டான். வெளியே உட்காந்து ஒரு டாபிக் ஆரம்பிச்சான் ப்ரோ. எப்படி இதே தான் விஜய் விஷால் ராணுவ ஆரம்பிச்சான். இந்த ஜாக்லின் மேட்டர் ஆரம்பிச்சு ஜாக்லின் ஓவரா பேசுறா, வேணும்னு பேசுறா, ஜாக்லின்லாம் யாருன்னு எனக்கு தெரியும், அவன்லாம் எங்க செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் வச்சு செஞ்சு விட்டுருவேன்னு சொல்லிட்டு விஜய் விஷால் சொல்றான். அதுக்கு ராணுவ எனக்கும் ஒரு கேம் புரிஞ்சு பார்த்துக்கோங்க, ஜாக்லின் வந்து ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்க, ஒரு மாதிரி பேசி பேசி ஒரு கேம் ஆடுறாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா ஒரு மாதிரி விஷத்தன்மையா இருக்காங்க. அதான் நான் உங்களுக்கு வந்து நீங்க விஷம்னு சொல்லி கொடுத்துட்டேன், ஒரு மாதிரிப்பட்ட ஆட்களா இருக்காங்க, உங்ககிட்ட பார்த்து தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால்ட்ட பேசிட்டு இருக்கான் ராணுவ. எனக்கு சிரிப்பா இருக்கு. டேய் நல்லா தான்டா இருந்த, உள்ள கூட நல்லா தான்டா பேசிட்டு இருந்தேன், உள்ள வந்து இந்த சீட்டு டாஸ்க்ல மொக்க கொடுத்து விட்டாங்க அப்படிதானே? ஏன்னா அதுதானே உண்மை. வீட்டுக்குள்ள உனக்கு எது சொல்றேன்னு வேஸ்ட் தான். இப்போ வீட்டுக்குள்ள உனக்கு வந்து ஒரு அட்வைஸ் ஒருத்தவங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த அட்வைஸ் நீ ஏத்துப்பேன்னு கேட்டா ஏத்துக்க மாட்டேல்ல. அந்த அட்வைஸ்க்கு மேல ஏதாவது யோசிச்சு ஓவர் திங்க் பண்ணி அதான் பேசிட்டு போய் தவிர நீ எதுவுமே சரியா எடுத்துக்க மாட்டேங்க. அந்த டாபிக் தானே சௌந்தர்யா எடுத்து சொன்னாங்க, ஏத்துக்க முடியாம உட்காந்து புலம்புறானு ப்ரோ. இன்னொன்னு சொல்லி ஆகணும் நண்பர்களே, மறக்காம கொஞ்சம் வீடியோ லைக் பண்ணிக்கோங்கப்பா. லைக் பண்ணி பார்த்தா நம்ம வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் சொன்னேன் நான் இவனை புலம்புவானு சொல்லிட்டு அதே மாதிரி உட்காந்து புலம்புறானு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா ஜாக்லின், முத்து, அப்புறம் மஞ்சரி எல்லாம் உட்காந்து ஒரு டாபிக் பேசிட்டு இருந்தாங்க. என்ன டாபிக்னா, அன்சிதா வந்து நேத்து ரொம்ப ஒரு மாதிரி அடமெண்டா இருந்த விஷயங்கள். அடமெண்ட் மீன்ஸ் எப்படின்னா, அடமெண்ட்னு சொல்ல முடியாது, அவங்களும் டஃப் கொடுக்குற ஹோல்ட் பண்ணாங்க, ஜாக்லின் டஃப் கொடுக்குற ஹோல்ட் பண்ணாங்க. ஜாக்லின் தீபக்கோட பொம்மையை வச்சிருந்தாங்க, அன்சிதா பொறுத்த வரைக்கும் நம்ம மஞ்சரிக்கான பொம்மையை வச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே பயங்கரமா டஃப் கொடுத்தாங்க. கடைசியில நேச்சுரல் கால்ஸ் வந்து நம்ம அன்சிதாவால முடியாம அந்த பொம்மையை உள்ள வச்சாங்க. இதுல யாரு மேலேயும் குத்த சொல்றதுக்கு இல்ல, ரெண்டு பேருமே சூப்பர் பிளேயர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அன்சிதாக்கு என்ன கோவம்னா, இவ நம்மளை முடிச்சு விட்டாலே, இவ இவ ஏன் பொம்மையை உள்ள வைக்கல, இவ பொம்மையை உள்ள வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் தீபக் காப்பாத்திர வேண்டியதானே, ஏன் மஞ்சரை வெளியே அனுப்பியிருக்க வேண்டியதானே சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜாக்லின் மேல வன்மத்தை கட்ட ஆரம்பிச்சாங்க. நமக்கு தெரியும், நம்ம அந்த சீட்டு டாஸ்க்ல கூட நம்ம கவனிச்சோம், ஜாக்லின் தான் ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. சோ ஜாக்லின் இதை கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஜாக்லின் சொல்றேன்னா, ரெண்டு பேருமே சண்டை போட்டோம், இது டாஸ்க், ரெண்டு பேருமே சண்டை போட தான் செய்யறோம், சண்டை போட்டாச்சு, கடைசியில அவங்க தான் விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கும் அதே பாத்ரூம்லாம் வரதான் செஞ்சு, எனக்கும் ரெஸ்ட் ரூம் போகணும்னு இருந்துச்சு. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்து ட்ரை பண்ணிருக்கேன். இதுல நான் என்ன மச்சான் பண்ண முடியும், என் மேல இப்ப இது கோவப்பட்டு என்ன பத்தி இப்படி பேசிட்டு இருந்தா நான் என்ன மச்சான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு விஷயத்த பேசுறாங்க. இதுக்கு முத்து தெளிவா ஒரு பாயிண்ட் வச்சுட்டான், இது ஒரு கேம், இது இப்படிதான் இருக்கும். நான் கூட இந்த இடத்துல அன்சிதாவை பாராட்டினேன். ஏன்னா அன்சிதா எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணல அந்த சம்மந்தி பிரச்சனைக்கு அப்புறம் எதுவுமே பண்ணலன்னு பார்க்கும்போது டபார்னு நேத்து மொத்த மீட்டையும் கவுத்தி போட்டு ஒரு டாஸ்க்கை பண்ணி விட்டா. அந்த டாஸ்க்ல பெரும் பேர் எடுத்தது என்னமோ நம்ம அன்சிதாவும் ஜாக்லின் மட்டும் தான். ஸோ இந்த இடத்துல நாங்க அன்சிதாவை பாராட்ட தான் செய்யறோம். ஆனா அன்சிதாக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி மஞ்சரி மேல கோவமா இல்ல ஜாக்லின் மேல கோவமா தெரியல. அவ அவ பொம்மையை உள்ள வச்சிட்டா, நம்மளால பொம்மையை ஹோல்ட் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு கோவத்துல ஜாக்லின் மேல வன்மத்தை காட்டுறா. வேற ஒண்ணு இல்ல நீ வீடுன்னு சொல்லிட்டு முத்து இப்படி ஒரு டாபிக் பேசிட்டு இருக்கான். முத்து இந்த டாபிக் பேசிட்டே இருக்குமா அங்க இருந்து யாரு டக்குன்னு நம்ம தீபக்கு, விஜய் விஷாலு, ராணவெல்லாம் சேர்ந்து ஒரு கலாய் கலாய்க்கிறாங்க. அந்த குரூப் இல்லைன்னா வீடு ஒண்ணுத்துக்கு இருந்திருக்காது. அந்த குரூப் இருக்க போய் தான் வீடு ஒரு மாதிரி ஃபன்னா போகுது. ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணி விட்டுறாங்க. அதை வச்சு நம்ம ஒரு கேம் ஆடுறோம், பரவாயில்ல. அந்த குரூப் அந்த குரூப் வந்து வீட்டுக்குள்ள இருக்கட்டுன்னு சொல்றா. நீ கேம் ஆடுறியான்னு என்ன கேம்னு தர்சியா கூட ஆடலும் பாடலும் ஆடுறியானே அதுவானே எனக்கு கேட்கல கேட்கிறேன் நண்பர்களே, ஏன்னா கேட்கணும் எங்க அண்ணன் வீட்டுல கேம் ஆடுறேன்னு சொல்றாப்புல விஜய் விஷாலு. ஏன்னா அந்த சீட்டு டாஸ்க்ல பிடிச்சி அடின்னு அடிச்சு விட்டாங்க விஜய் விஷால, பேச முடியாத அளவுக்கு அடி முரட்டடி ஆகி போச்சு. அதனால என்ன பண்ணுது நமக்கு வந்து புலம்பிட்டு இருக்கான். சரி அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்கான். இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, ராணா உட்கார வச்சு பேசிட்டு இருப்பான். Tharsika நடந்து வரும்போது ராணோ துறப்பா தள்ளிப்பா தள்ளி போல அப்படின்னு தள்ளி விட்டாச்சு. ராணோ பார்த்தான், ஏண்டா இவ்வளவு நேரம் உங்க கூட உட்காந்து பேசிட்டு இருந்தேன், நல்லா தலையாட்டிட்டு ஒரு பொட்டப்புள்ள வந்து நான் வெளியே அனுப்பிட்டேடா அப்படின்னு மாதிரி முழிச்சிட்டு அவன் பாட்டு நடந்து போயிட்டான். நடந்து போயிட்டு அவன் பாட்டு உள்ள போயிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன். இங்கிட்டு பார்த்தா மாத்தி மாத்தி ஹல்வா ஊட்டிக்கிறாங்க. பிரெட் ஹல்வா வந்து ஊட்டி ஊட்டி அவங்க பாசத்தை பரிமாறிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரிமாறிக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்படியே கட் பண்ணி உள்ள பார்த்தா உள்ள வந்து திருப்பி புலம்பல். மூணு பேரு, அதே மூணு பேர் யாரு, நம்ம விஜய் விஷால் ஆகட்டும், சத்யாவாகட்டும், ராணாவாகட்டும், மூணு பேரும் உட்காந்து புலம்பிட்டே இருக்காங்க. சவுண்ட் இப்படித்தான், ஜாக்லின் இப்படித்தான், அதான் ஜாக்லின் அடிச்சுட்டேன், ஜாக்லின் அந்த டாஸ்க் முடிஞ்சன அதே டாபிக் ரிட்டர்ன் பேசுறான். வெளியே உட்காந்து ஒரு டாபிக் பேசிட்டே இருந்தான்ல, ஜாக்லின் வந்து டக்குன்னு என்ன ஹாப்பியான்னு கேட்டேன், ஜாக்லின் முன் செத்து போச்சு, நான் உடனே கலாய்ச்சி விட்டு வந்தேன்னு சொன்னேன். அதே டாபிக் திருப்பி இங்க வந்து சத்யாட்ட போடுறான். ஏ மச்சான் நம்ம செஞ்சு விட்டோம்ல, டக்குன்னு இந்த டாஸ்க் முடிஞ்சுன்னு ஜாக்லின் போய் நேரா கேட்டேன், என்ன ஜாக்லின் ஹாப்பியான்னு. ஜாக்லின் ஆடி போயிட்டா. உடனே நான் ஏய் அப்படி இல்லை மச்சான், ரெண்டாயிரம் ரவுண்டு கேட்டு வந்தல அதுல ஹாப்பியான்னு கேட்டேன் மச்சான், வேற ஒன்றும் இல்லை, நீ நினைக்காத மச்சான், கலாய்ச்சி விட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட சொல்றான். சத்யா எப்பவும் போல, அதான் சத்யாக்கு தெரியுமே மேல சாமான் சட்டு இல்ல. உடனே சூப்பர் மச்சான், இப்படிதான் மச்சான் பேசிடுறாங்க. அப்போ எனக்கு இதை பார்த்துட்டு அப்போ உண்மையாவே இல்லையா, சாமான் காலியா இருக்கா என்ன, ஏதாவது சொல்லுல, வெளியே அனுப்பி விடுறோம், வெளியே இருந்து ஏதாவது சொல்லுப்பா, வெளியே ஆட்டு மூலியத்தை வந்து வாங்கி அனுப்பி விடுறோம், ஏன்டா இப்படி உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுல தலைவர் வந்து சௌந்தர்யா மேல வன்மத்தை கட்டுறாரு. அப்படின்னா சௌந்தர்யா எப்பவுமே அப்படித்தான், அதை ஒண்ணு பேசிட்டு போயிருவா, அவ அவெல்லாம் ஒரு ஆளாவே எடுக்கக்கூடாது, அவட்ட போய் உட்கார்ந்து நேரா பேசினா பேசுறேன் மச்சான், அவ அப்படித்தான் சும்மா என்னத்தையா பேசணும்னு பேசுவான் மச்சான் அப்படின்னு மாதிரி அவர் அவருக்கே மருந்து போட்டுக்கிறார். ஆனா சாணி அடி சரியான அடியில மூளை இல்லாத மனுஷன் இவர் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க சௌந்தர்யா. அதனால என்ன பண்ணேன்னு தெரியாம உட்காந்து சத்யா புலம்பிட்டு இருக்கான். இந்த இடத்துல திரும்ப திரும்ப வன்மத்தை வந்து நம்ம விஜய் விஷால் கக்கிக்கிட்டே இருக்கான். அவங்க எல்லாம் அப்படித்தான், சும்மா ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப என்ன பார்த்து சொல்றாங்க லவ் கண்டென்ட், அவங்க எல்லாம் பண்ணலையா, இப்ப நான் வந்து நானும் Tharsika ஒன்னா இருக்கிறத ஒரு ஒரு மாதிரி பிராண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் அவங்களுக்கு தெரியல நான் ஒரு மீடியா பர்சன்ரா, நான் ஒரு மீடியா பர்சன் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்துச்சுன்னா எனக்கு ஃபேமஸ்ரா, வெளியே மக்கள் என்ன பத்தி பேசுவாங்க, அதுதான் எனக்கு வேணும். இப்ப உள்ள என்ன பத்தி பேசுறாங்கல்ல, மாமா இப்படி கில்லில அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பெருமையா பேசுறான் ப்ரோ. எப்படி தர்ஷிகாக்கும் இவனுக்கும் இருக்க அந்த கேவலமான பாண்டை வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் களி ஊத்துறத ரொம்ப பெருமை நினைச்சுக்கிறான். அதை வெளியே இருக்க மக்கள் நம்ம ரொம்ப ஏ சூப்பரா, ஏ Tharsika கரெக்ட் பண்றான்டா விஜய் விஷாலு, விஜய் விஷால Tharsika கரெக்ட் பண்றான்னு நம்ம பேசுவோமா? அதை வந்து மீடியா பர்சனா அவர் ரொம்ப பெருமை நினைச்சுக்கிறாராம். இதை எங்கிட்ட போய் சொல்லி முட்டைன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது முட்டை இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நானும் வந்து சேர்ந்து முட்டுறேன். அந்த அளவுக்கு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான் ப்ரோ ராணோ. ஆமா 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 இந்த மாதிரி ஆட்கள் நம்ம பார்த்தோன்னா வெளியே நம்ம பேச போறது இல்லை. ஆமா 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 அண்ணே ஒன்னெல்லாம் வெளியே எவனும் பார்த்தா எவனுமே பேச மாட்டான். ஏன்னா உனக்கு ஒரு விஷயம் மாதிரி புரிய மாட்டேங்குது, ஒரு இளம் புரிய மாட்டேங்குது. என்ன பேசினாலும் அதுக்கு குறுக்க ஏதாவது பேசுவான், அப்படியே குறுக்கு குறுக்கு கோடு போட்டு போயிட்டு இருக்கான். அந்த மாதிரி என்னத்தை பேசுறானே தெரியாம மாத்தி மாத்தி உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதுல டாஸ்க் இதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போகுது. டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முத்து தெளிவா ஒரு ஸ்கெட்சை போட்டான். ஒண்ணுமே இல்ல, நீட்டா ஒரு ஸ்கெட்ச். மஞ்சரியும் கூப்பிட்டான், சாச்சனையும் கூப்பிட்டான், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அழகா ஒரு ஸ்கெட்சை போட்டு டாஸ்க் ஆரம்பிக்கும் போது நேத்து மாதிரி விட்டுறக்கூடாது. நேத்து மஞ்சரிக்கான பொம்மை நம்ம கரெக்டா எடுத்துருக்கணும். நம்ம நம்ம பொம்மை வந்து ஓடிட்டோம், இதுக்கப்புறம் கரெக்டா இருக்கணும். ஸோ இந்த டாஸ்க் ஆரம்பிக்க ரொம்ப தெளிவா மூணு பேர் பொம்மை கையில கடைச்ச அப்புறம் தான் நம்ம அந்த அந்த தொட்டியை விட்டு வெளியே போன மச்சான், தெளிவா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சாச்சனா கிட்டையும் மஞ்சரிட்டையும் பேசிட்டு இருக்கான். இதை பார்க்காம எனக்கு ஒரு சிரிப்பு வந்துச்சு. என்னன்னா, அண்ணே தொட்டில இந்த வாட்டி படிக்கட்டு, இந்த கொழு பொம்மை வைக்கிற மாதிரி படிக்கட்டு வச்சு பொம்மை அங்க ஸ்டாண்ட் பண்ண போறாங்க. எவன் பொம்மை எவனாலும் டார்கெட் பண்ணி எடுப்பான். இதுக்கப்புறம் தான் ஃபைட்டே இருக்கு. அது தெரியாம வீட்டுக்குள்ள எல்லாம் ஜாலியா இருக்காங்க. மொத்தத்துல ஸ்கெட்ச் போடுறாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இவங்க எல்லாம் பெருசா கலாய்க்கிறாங்களே, சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான் எல்லாம் பிடிச்சி கலாய்ச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சா பாட்டு வைப் பண்ண போயிடுறாங்க. அங்கிட்டு போய் ஏதாவது பாட்டுக்கிட்டு பாடி வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவனை மட்டும்தான், இவனை சொன்னாலும் சரி, இல்ல இவனை யார்கிட்ட இருந்து பேச்சு வாங்கினாலும் சரி, உட்காந்து ஒப்பாரி மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கானு ப்ரோ. ஒப்பாரி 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 வச்சுக்கினே இருக்கான். அதான் விஜய் விஷாலு அவன் பெரிய என்டர்டெய்னர் நினைச்சுக்கிறான் ப்ரோ. அது எனக்கு புரியல. அவன் வந்து சொல்றான், ஏய் இந்த வீட்டுல என்ன மாதிரி யாராவது முடியுமா, நான் எவ்வளவு என்டர்டைன்மெண்ட் பண்றேன் தெரியுமா, ஒரு பாட்டு போட்டுன்னு முன்னாடி வந்து ஆடுறேன்டா முடியுமா, அந்த அளவுக்கு இந்த வீட்டுல அவ்வளவு கண்டென்ட் கொடுக்குறேன், இவங்களை யாரையா பண்ண சொல்லு, பாட்டு போட்டுன்னு முன்னாடி வந்து ஆட சொல்லு பார்க்கலாம், வரமாட்டாங்கடா. நம்ம அவ்வளவுக்குள்ள பண்ணிட்டு இருக்கோம் இந்த வீட்டுல, மரண மாசா பண்ணிட்டு இருக்கோம். உடனே சைட்ல இருந்து ராணுவ ஆமாண்ணா, இது இந்த கோலி சோடா இல்ல, அந்த பசங்க படம் நினைக்கிறேன், சின்ன வயசுல அந்த பசங்க படம். ஆமா பசங்க படத்துல, அந்த பசங்க படத்துல ஏதோ ஒரு சீன் வரும்னு நினைக்கிறேன். ஏய் ஏய் ஆ வேற லெவல்ரா நீ சூப்பர் அப்படின்னு மாதிரி ஒரு பையன் சொல்லுவான்ல, அதே மாதிரி ராணுவ விஜய் விஷாலை பத்தி சொல்லிட்டு இருக்கான். இல்ல ராணுவுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, நீ தள்ளி பொண்ணு ஒன்னே ஓட்டுவானு. எப்படி நீ தள்ளி இங்க இருந்து தள்ளி லைட்டா அங்கிட்டு போயிட்டேன்னா ஒன்னே பிடிச்சி யாரா அந்த டோமர் பையன் எங்க எதுக்கு வந்தான் அப்படின்னு மாதிரி ஒன்னே பிடிச்சி ஓட்டுவானு. அது தெரியாம உட்காந்து அந்த புள்ளிக்கு என் கூட உட்காந்து கதறிட்டு இருக்கான். மொத்தத்துல கேம் ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுக்குள்ள இண்டிவிஜுவல் பிளேயர்லாம் தலையெட்டி பாக்குது. ஆனா நிறைய வன்மங்கள் வருது, நிறைய சண்டைகள் வரும். நான் எதிர்பார்க்கறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு விஜய் விஷாலை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன?